ஆறாவது பாசுரம். மல்லரையட்டு மாள கஞ்சனை மலைந்து கொன்று பல்லரசு அவிழ்ந்து வீழ பாரத போர் முடித்தாய். நல்லரன் காவின் நீழல் நரைகமழ் நாங்கை மேய கல்லரன் காவலன் தன் பாடியாய் களை கண்ணியே. மல்லரையட்டு மாள, மல்லர்கள் இந்த கம்சா கம்சனை கொல்றதுக்கு முன்னாடி மல்லர்களை ஜெயித்ததை சொல்கிறார். அதான் மல்லரையட்டு மாள, புரியுது உங்களுக்கு? மல்லரையட்டு மாள கஞ்சனை மலைந்து கொன்று, கஞ்சனுடைய மார்புல ஏறி கொன்னான் கிருஷ்ணன். அந்த மலைந்துங்கிற வார்த்தை அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கணும். சாதாரண ம கஞ்சனை கொல்லலை, அவனோட ஒரு வித்தியாசமான சண்டை போட்டதுனால மலைந்து கொன்று பல்லரசு அவிழ்ந்து வீழ, பல அரசர்கள் வீழ்ந்து போகும்படியாக பாரத போர் முடித்தாய். ஒன்றும் கஷ்டமில்லை. மல்லரையட்டு மாள கஞ்சனை மலைந்து கொன்று பல்லரசு அவிழ்ந்து வீழ பாரத போர் முடித்தாய். நல்லரன் காவின் நீழல் நரைகமழ் நாங்கை மேய. ஊரை சுற்றி நல்ல அரண் இருக்கான் அந்த ஊரில், அதான் நல்லரண். நல்லரண் காவின் நீழல், சோலைகளுடைய நிழல் நிறைந்திருக்கிறது. அதனால் நல்லரண் காவின் நீழல் நரைகமழ் நாங்கை மேய, நல்ல வாசனை வீசி கொண்டிருக்கிறது. நரைனா வாசனை. நரைகமழ் நாங்கை மேய கா கல்லரன் காவலன் தன் பாடியாய் கலை கண்டியே. நல்ல மதில் இருக்கிற காவலன் தன் பாடியாய், இங்கே சேர்ந்து தான் படிக்கணும். கள்ளரன் காவலன் தன் பாடியாய் களை கண்டியே, சேர்ந்து படிக்கலாமா? மல்லரையட்டு மாள கஞ்சனை மனைந்து கொன்று பல்லரசு அவிழ்ந்து வீழ பாரத போர் முடித்தாய். நல்லரன் காவின் நீழல் நரைகமழ் நாங்கை மேய கல்லரன் காவலன் தன் பாடியாய் களை கண்ணியே. மூத்தவர்க்கு அரசு வேண்டி முன்பு தூது எழுந்தருளி மாத்தமர் பாகன் வீழ மதுகரி மறுப்பு உசித்தாய். கூத்தமர் சோலை போங்கி புனல் பரந்து ஒழுகும் நாங்கூர் காத்தனே காவலன் தன் பாடியாய் களை கண்டியே. மூத்தவர்க்கு பாண்டவர்களுக்கு மூத்தவர்க்கு அரசு வேண்டி முன்பு தூது எழுந்தருளி, தூதா போனா இல்லை, தூது எழுந்தருளினான் அப்படிங்கிறது பெரிய விஷயம். தூதா தான் போவா சாதாரணம், தூதுங்கிற ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம்.
போய் சொல்லிட்டு வரான், மெசஞ்சர் தான். ஆனால் தூது எழுந்தருளின்னு போட்டிருக்கார். அது என்ன, நிறைய காரியம் பண்ணாங்க போய், அதனால எழுந்தருளி அழகாக எழுதியிருக்கார். மூத்தவர்க்கு அரசு வேண்டி முன்பு முன்பு தூது எழுந்தருளி மாத்தமர் பாகம் வீழ. மா மாத்தமர்னா அந்த யானையுடைய மத்தகத்தில் உட்கார்ந்திருந்தான் அந்த பாகன், அந்த குவலயாபீடத்தில் இருந்த பா பாகன். அந்த பாகனை கொன்றான்ங்கிறத மத்தமர் பாகன் வீழ மதகரி மறுப்பது மர மறுப்பு உசித்தாய். அந்த குவலயாபீடத்தின் கொம்பை உசித்தாய். முன்னாடி நடந்தது பின்னாடி நடந்த, முன்னாடி சொல்கிற லைன் பின்னாடி நடந்த விஷயம், இதுக்கு முன்னாடி நடந்தது கொஞ்சம் இடம் மாற்றி போட்டிருக்கார். இதெல்லாம் நீங்கள் அனுபவிச்சுக்கோங்க, புரிஞ்சுங்களா? மேலே சன் இதை சொல்லிவிட்டார், தூது போனதை சொல்லிட்டார், பின்னாடி சின்னனா கிருஷ்ணன் பண்ண காரியத்தை சொல்கிறார். இதை உங்களுடைய அனுபவத்துக்கு விட்டுடுறேன். பூத்தமர் சோலை ஓங்கி, பூக்கள் நிறைந்த சோலை நிறைய இருக்கு. புனல் பரந் புனல் பறந்து புனல் பறந்து ஒழுகும் நாங்கூர், எங்கே பார்த்தாலும் ஜலம். நம்ம இந்த மாதிரி ஊசி இந்த மாதிரி புனல் எங்கும் புனல் பறந்து ஒழுகும் சென்னை அப்படின்னு ஆகணும்னு ஆசை எனக்கு. புனல் பறந்து ஒழுகும் நாங்கை காத்தனே, தனியாக படிக்கணும். காக்கின்றவனே, என்னை காப்பவனே, இல்லை ப பாண்டவர்களை காத்தவனேன்னு புரிஞ்சுக்கோ. காத்தனே காவலன் காத்தனே காவலன் தன் பாடியாய் களை கண்ணியே. படிக்கலாமா? மூத்தவர்க்கு அரசு வேண்டி முன்பு தூது எழுந்தருளி மாத்தமர் பாகன் வீழ மதகரி மது பொறித்தாய்.
மூத்தவர்க்கு அரசு வேண்டி முன்பு தொழுது எழுந்தருளி மாத்தமர் பாகன் வீழ மதகரி மறுப்பொசித்தாய் பூத்தமர் சோலை ஓங்கி புனல் பரந்தொழுகும் நாங்கை காத்தனே கவளம் தன் பாடியாய் கலை கண்ணியே.
பூத்தமர் சோலை ஓங்கி புனல் பறந்து ஒழுகும் நாங்கை காத்தனே காவலன் தன் பாடியாய் களை கண்ணியே. ஏவு இளங்கன்னிக்காகி இமையவர் கோனை செற்று காவலங்கடிதிருத்து கற்பகம் கொண்டு போந்தாய். பூவளம் பொழில்கள் சூழ்ந்த புரந்தரன் செய்த நாங்கை காவளம் பாடிமேய கண்ணனே களை கண்ணியே. ஏவு இளங்கன்னிக்காக அது சத்யபாமாவை சொல்கிறார். அவ ஏவினா கிருஷ்ணன்ட்ட, இந்த பாரிஜாத மலர் இருக்கான் அந்த ஊரில் தேவர்கள் பூங்கால, அதை எடுத்துன்னு வரணும். அதான் ஏவு, புரிஞ்சுங்களா? ஏவுங்கிற வார்த்தை அப்படி ஏவின்னு போட்டிருக்கு. நீங்கள் எப்படி படிக்கணும் புரிஞ்சுக்கணும். ஏவு இளங்கன்னிக்காகி இமையவர் கோனை செற்று, இந்திரனை போய் ஜெயிச்சார் சுவாமி அப்படின்னு அர்த்தம். ஏவு இளங்கன்னிக்காகி இமையவர் கோனை செற்று காவலங்கடிதிரத்து, அந்த பூ அந்த சோலையை அழிக்க வேண்டியிருந்தது. கடிதீரத்திருத்துன்னா அதை அழிக்க முடியாமல் மாற்ற வேண்டியிருந்தது, பல செடி கொடிகளை வெட்ட வேண்டியிருந்தது. இதெல்லாம் உங்களை கற்பனைக்கு விட்டுறேன். காவலங்கடிதிருத்து கற்பகம் கொண்டு போந்தாய், அந்த மலரை கொண்டு வந்த, அந்த மரத்தை கொண்டு வந்த. புரியுதா உங்களுக்கு? ஏவு இளங்கன்னிக்காகி இமையவர் கோனை செற்று காவலங்கடிதிருத்து கற்பகம் கொண்டு போந்தாய் பூவளம் பொழில்கள் சூழ்ந்த, பூ நிறைந்த இருக்கிற பூவளம் பொழில்கள் சூழ்ந்த புரந்தரன் செய்த நாங்கை. இந்திரன் செய்தானா இந்த ஊரை, இந்த காவளம்பாடி. புரந்தரன் இந்திரனை சொல்றார். புரந்தரன் செய்த நாங்கை காவளம் பாடிமேய கண்ணனே களை கண்ணியே. படிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஏவு இளங்கன்னிக்காகி இமயவர் கோனை செற்று காவலங்கடிதிருத்து கற்பகம் கொண்டு போந்தாய் பூவளம் பொழில்கள் சூழ்ந்த புரந்தரன் செய்த நாங்கை காவளம் பாடிமேய கண்ணனே களை கண்ணியே. சந்தமாய் சமயமாகி சமய ஐம்பூதமாகி அந்தமாய் ஆதியாகி அருமறை அவையும் மானாய் மந்தமார் பொழில்கள் சூறும் மடமையில் ஆளும் நாங்கை கந்தமார் காவலந்தன் பாடியாய் களை கண்டியே. சந்தமாய் சமயமாகி, சந்தம்னா வேதத்தை சொல்றான்னு புரிஞ்சுக்கோங்க, சமயம்னா பல மதங்களை சொல்கிறான்னு புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் சந்தமாய் சமயமாகி சமய ஐம்பூதமாகி, இந்த சமயங்கிறது டைம்னு வச்சுக்கலாம், காலமாகவும் இருக்கிறான் சுவாமி, ஐந்து பூதங்களாகவும் இருக்கிறான் சுவாமி. புரிஞ்சு புரிஞ்சுங்களா? புரியுறதா உங்களுக்கு? சந்தமாய் சமயமாகி சமய ஐம்பூதமாகி அந்தமாய் ஆதியாகி, முடிவாகவும் இருக்கிறான் ஆரம்பமாகவும் இருக்கிறான். ஆதின்னா ஆரம்பம், அந்தம்னா முடிவு. அந்தமாய் ஆதியாகி அருமறை அவையும் வானாய், வேதங்களாகவும் இருந்தான் நீ. மந்தமாறு பொழில்கள் தோறும், மந்தமாறுனா எல்லாம் அமைதியாக இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிறேன், இல்லை வாசனைன்னு கூட புரிஞ்சுக்கலாம். எல்லாம் அமைதியாக இருக்கிற பொ பொழிலாம் சோலைகள்லாம் எப்படி இருக்கணும்? வெறும் இயற்கை சத்தம் மாத்திரம்தான் வரணும், மற்ற சத்தம்லாம் வரக்கூடாது இல்லையா? அந்த மந்தமார் மந்தமாறு பொழில்கள் தோறும் மடமையில் ஆளும் நாங்கை, அழகான மயில்கள் ஆடிக்கொண்டிருக்கின்றன சொன்னாங்கை. கந்தமார் கவளந்தன் கந்தமார் காவலந்தன் பாடியாய், வாசனை அடிக்கிற காவலந்தன் பாடியாய் களை கண்ணியே நீதான் என்னை ரட்சிப்பவன். படிக்க முடியும்னு நினைக்கிறேன். சந்தமாய் சமயமாகி சமய ஐம்பூதமாகி அந்தமாய் ஆதியாகி அருமறை அவையும் மானாய் மந்தமார் பொழில்கள் தோறும் மடமையில் ஆளும் நாங்கை கந்தமார் காவலந்தன் பாடியாய் களை கண்டியே. கடைசியில சேர்ந்து படிக்கணும். கந்தமார்னா வாசனைகள் நிறைந்த அப்படின்னு. அடுத்த பாசுரம்.
மாவளம் பெருகி மன்னு மறையவர் வாழும் நாங்கை காவளம் பாடிமேய கண்ணனை கலியன் சொன்ன பாவளம் பத்தும் வல்லார் பார்மிசை அரசராகி கோ இளமன்னர் தாழ குடை நிழல் புலிவர் தாமே. மாவளம் பெருகி மன்னு அப்படின்னு நம்ம படித்தோம் முதல்ல, அப்படியே படிப்போம் அப்பயும். மாவளம் பெருகி மன்னு மறையவர் வாழும் நாங்கை, பெரிய வளம் மிக்க மறையவர்கள் இருக்கிற திருநாங்கூர் கஷேத்திரம். மாயவர் பெருகி மன்னு மறையவர் வாழும் நாங்கை காவளம் பாடிமேய, அந்த திருக்காவளம்பாடியில் இருக்கிற கண்ணனை கலியன் சொன்ன திருமங்கை ஆழ்வார் சொன்ன பாவளம் பத்தும் வல்லார். பா பாவளம் நல்ல நல்ல கருத்தை உடைய வளம் மிக்க இந்த பாசுரங்களை வல்லவர்கள் பார்மிசை அரசராகி இந்த பூமியில ராஜாவார். இவர் ராஜாவா மாத்திரம் இருக்க மாட்டான். எப்படி இருப்பா? கோகில மன்னர் தாழ, அவளுக்கு சின்ன சின்ன ராஜாவும் இருப்பாங்க, சின்ன சின்ன கோக்கள் ராஜாக்கள்லாம் இருப்பா. அவள்லாம் பணிவார்கள், அவளுக்கு கீழே மரியாதையாக இருப்பான்னு அது புரிஞ்சுக்கலாம். கோகில மன்னர் தாழ குடை நிழல் புலிவர் தாமே, பெரிய வெண்கொற்ற குடையின் கீழ் ஆட்சி நடத்துவார்கள் அப்படின்னு முடிக்கிறார். ஒன்றும் கஷ்டம் இல்லை, படிக்கலாமா? மாவளம் பெருகி மன்னு மறையவர் வாழும் நாங்கை காவளம் பாடிமேய கண்ணனை கலியன் சொன்ன பாவளம் பத்தும் வல்லார் பார்மிசை அரசராகி கோவில மன்னர் தாழ குடை நிழல் புலிவர் தாமே.